ஹாய் காய்ஸ், இதான் என் வீட்டு கார்டன்.
எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ரோஸ் செடி இருக்குது. அப்புறம் 2-3 வெஜிடபிள்ஸ் இருக்குது, காய்கறிங்க, பழங்கள்லாம் இருக்குது. அப்புறம் குரோட்டன்ஸ் செடிஸ்லாம் இருக்குது. இது என்னென்ன நம்ம எங்கெங்கே வளர்த்தணும் அப்படின்றதும், நம்ம வளர்த்தும் போது செடியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு குட்டி சொல்யூஷன் இருக்குது, அதுவும் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோடய ரோஸ் செடிஸ்லாம் இருக்கக்கூடிய கலர்ஸு. இது வந்து ஆரஞ்சு கலரு. நீங்கள் நினைப்பீங்க என்ன செடியில் வந்து பூவே இல்லை, குச்சி மட்டும்தான் இருக்குது, இதை போய் ஒரு வீடியோவாக போடுறோமோன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இல்லை, நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, பார்க்கிங் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இந்த பூச்செடி எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம பார்க்கிங்கில் வச்சோன்னா அதுங்க பூ விடும்போது பார்க்க அழகாக இருக்கும், வீட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போதே கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு நான் வந்து எல்லாத்தையும் பார்க்கிங்கில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, அந்த பூ வந்து நான் வாங்கும்போது செடியில் என்ன இருந்ததோ அது மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பூவே விடலை. நான் என்ன நினச்சேன்னா, கடைக்காரங்கள மனசுலேயே திட்டினேன், என்னடா இது நம்ம வாங்கினது வந்து ஏமாற்றிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, பூச்செடிக்கு எல்லாமே வந்து டைரெக்டாக சன்லைட், சூரியனோட வெளிச்சம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்டார்டிங்ல எல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. இந்த மல்லிகைப்பூ செடி இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் வந்து அதே மாதிரி தான். நான் வந்து ஒரு நர்சரியில் வாங்கினேன். ஒரு ஃபியூ ரொம்ப கம்மியான மல்லிகைப்பூ தான் எனக்கு கிடச்சிச்சு. இது வந்து கொஞ்சம் பெரிய பானையாக இருக்குது, என்னால் தூக்க முடியல. வெளியே கொண்டு போய் வச்சோம்னா அப்படியே அலைக்கா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் இதை நான் இப்படியே வச்சிட்ருக்கேன். மற்ற செடியை மட்டும் கொண்டு போய் மாடியில் வச்சாச்சு. இது வந்து கற்பூரவல்லி, இது வந்து மணி பிளான்ட்டு. இந்த மணி பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம்மு மட்டும்தாங்க இருக்குது, வாடி வாடி போயிடுச்சு. இது வந்து ஒரு பொட்டானிக்கல் நேம் இதுக்கு ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்லி நான் மறந்துட்டேன். இந்த லீஃபில் வந்து பார்த்திங்கன்னா லீஃபோட எட்ஜஸ்லலாம் குட்டி குட்டியாக லீஃப் வரும், அதெல்லாமே குட்டி குட்டியாக செடிஸ் வரும். அந்த செடியெல்லாம் விழுந்து விழுந்து இன்னும் பெரிய செடியாகிடும். இது வந்து துளசி. இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி வச்சு பட்டு போய் திரும்ப அதுலேருந்து துளிர்த்து வந்துச்சு. ஸோ எனக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ துளசி வாடிடுச்சேன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அதுலேருந்து அழகாக வந்துருச்சு. இது வந்து என் பாப்பா இந்த செடி மேலே விழுந்து அதை ஒரு பக்கமாக சாய்ச்சி விட்டுட்டா. இது வந்து சாம்பிராணி பிளான்ட்டுங்க. இது வந்து என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பிளான்ட்டு. பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். எல்லோரும் பார்த்துட்டு இது பிளாஸ்டிக் செடியான்னு கேட்பாங்க, அந்தளவுக்கு இது அழகாக இருக்கும். வீட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் வச்சுருக்கோம்.
அப்புறம் கொஞ்சம் ஹேங்கிங் இருக்குது. ஒரு 5 செடி இருக்குது. இந்த 5 ஹேங்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 3 தான் நான் நர்சரியில் வாங்கினப்ப இருந்தது. மற்ற 2 பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வாடி போயிடுச்சு. நான் வந்து திரும்ப மணி பிளான்ட் எடுத்து இதில் வச்சு இந்த மாதிரி வளர்த்தி வச்சுருக்கேன். இதில் இந்த மணி பிளான்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி வளர்த்திருக்கோம். அப்புறம் அடுத்தது வந்து ஒரு டேபிள் ரோஸ் செடி இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு செடி இருந்துச்சு, அது வாடிருச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு நான் இந்த டேபிள் ரோஸை வச்சுட்டேன். அந்த பாட்டு சும்மா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பூ விடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு மார்பிள் மணி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல அது. தென் இதுக்கு வந்து எனக்கு பேர் தெரிலங்க. இது ஏதோ ஒரு அழகாக இருக்கும் இதுக்கு. இது வந்து பார்க்குறதே ஒரு பிளாஸ்டிக் செடி மாதிரி இருக்கும், ஆனால் அது ஒரிஜினல். அந்த மாதிரி ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட பேர் வந்து எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த பார்க்கிங்கில் இங்கே இந்த இது வந்து பிளாசம். இந்த பிளாசமில் வந்து பார்த்திங்கன்னா பூவே விடலை. ஏன்னா இதுக்கு வந்து டேரெக்டாக சன்லைட் கிடைக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது மொட்டை மாடியில் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வச்சுருக்கோம் செடிஸு. இது வந்து பச்சை மிளகா, இது வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் இது வந்து டர்னிப்பு, இது வந்து சப்போட்டா, மாதுளை. இந்த மாதுளை செடியில் பார்த்திங்கன்னா நிறைய பூ விட்டுச்சு. ஆனால் இப்போ எல்லாம் ஒன்றுமே வரலை. ஸோ இதுதான் என்னோட மாடியில் இருக்கக்கூடிய இது. இது ஸ்ட்ராபெரி கூட இருக்குது.
ஏன்?
இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே வெஜிடபிள்ஸ். அந்த லாஸ்ட்டில் வந்து 2 சப்போட்டா, ஒரு கொய்யா இருக்குது, கொய்யா செடி இருக்குது.
நன்றி.
இதெல்லாம் இது வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செடிஸு. இதில் வந்து பன்னீர் ரோஸு, நல்ல டார்க் ரெட்டும் பன்னீர் ரோஸு லைட் பிங்க் இருக்குல்ல அது. இது வந்து ஆலோவேரா, அது வந்து அடுக்கு மல்லி, இது வந்து ஜாதி முல்லை செடி. இது வந்து மாலைக்கெல்லாம் வச்சு கட்டுவாங்க இல்லைங்களா, ஒரு வாசனையாக ஒரு லீஃப் மாதிரி இருக்குமே அது. இந்த மல்லிப்பூ, இந்த ஜாதி மல்லி எல்லாமே வந்து நான் பசுமை கார்டனிங்கில் வாங்கினது. அதே மாதிரி அந்த பாட்டும் பார்த்திங்கன்னா பசுமை கார்டனிங் இருக்காங்கல்ல, அவங்க அப்பப்போ ஆஃபர் போடுவாங்க. ஒரு ஆஃபரையும் விட்டு வைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் வாங்கி குமிச்சு வச்சுடுவேன் நான். இது வந்து மருதாணி செடி. ஸோ இந்த பாட்டில்ஸ்லலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாட்டில்ஸ்லலாம் என்னென்னா நான் வெஜிடபிள் வேஸ்ட்டு ப்ளஸ் கோகோபீட் போட்டு மேனியூர் மாதிரி வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஸோ இதுதாங்க எங்களோட மாடி தோட்டம், வீட்டு தோட்டம்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து நிறைய ரோஸ் செடிஸ் தான் இருக்குது. அப்புறம் ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு அடுக்கு மல்லி இருக்குது. அப்புறம் சிவப்பு காக்கட்டான் இருக்குது. இந்த காக்கட்டான் மல்லிகைப்பூ எல்லாமே வந்து பசுமை கார்டனிங்கில் வாங்கினது.
ஸோ ஏன்னா இந்த ஃப்ளவர் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கல்ல, எல்லாமே பசுமை கார்டனிங்கில் வாங்கினது. வெரி ஃபியூ மட்டும் தான் நர்சரியில் வாங்கினது. மற்ற செடிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்து வச்சுதுங்க. Thank you so much. இது வந்து என்னென்னா, இந்த லீஃப் எல்லாம் ஒரு மாதிரி பூச்சி அடித்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், எறும்பு பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, எறும்பு மருந்து, அதை வந்து ஒரு துணியில் கட்டி லைட்டாக அதை செடி மேலே வந்து தட்டி விடணும். அப்படி பண்ணும்போது செடி மேலேயும் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, செடியில் இருக்கக்கூடிய மண்ணுலேயும் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அந்த பூச்சி இல்லை எறும்பு எல்லாமே போய் எஸ்கேப் ஆக நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பாவக்காய், பூசணிக்காய் எல்லாமே வந்துச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா வந்து எல்லாமே பூச்சி பிடிச்சு அந்த கொடியில் வந்து பார்த்திங்கன்னா பாகற்காய் கொடியிலலாம் வந்து பூவெல்லாம் அவ்வளோ விட்டுச்சு. நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அழகாக வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் என்னாச்சுன்னா எல்லாமே வந்து அப்படியே பட்டு போச்சு. ஏன்னா வந்து ஃபுல்லாக எறும்பு போய் பூச்சியெல்லாம் பிடிச்சு அதை ஸ்பாயில் பண்ணிடுச்சு. அப்போ தான் வந்து இந்த டிப்பை வந்து ஒரு அங்கிள் சொன்னார், இது வந்து எறும்பு மருந்து போட்டிங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இன்றைக்கி தாங்க எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம் அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சோளக்கருது இருக்குது, சோளம் ஸ்வீட் கார்ன் இருக்குல்ல, அது அழகாக இத்தனையோண்டு செடியிலே வந்து நல்லா பார்த்திங்கன்னா தெரியும். சைட்லலாம் வந்து அழகாக வந்திருக்கு, ஒவ்வொரு செடியிலையும் வந்திருக்கு. ஆனால் அது எந்தளவுக்கு சக்ஸஸ் ஆகுமானு எனக்கு தெரியல. ஒவ்வொரு டைமும் நான் ஏமாந்து ஏமாந்து தான் போகிறேங்க. ஃப்ரூட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கொய்யா பழத்துலலாம் அவ்வளோ பூ விடும். கடைசியில் பார்த்தா அந்த பூ எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமே எல்லாமே கீழே விழுந்துடும். காயின்னு பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டது ரெண்டே ரெண்டு தான். ஆனால் பயங்கர டேஸ்டியாக இருந்துச்சு. சூப்பரான கொய்யாப்பழம். அப்புறம் இது வந்து செம்பருத்தி ஃபுல்லாக கம்பளி பூ வந்து பூச்சி வந்து அதுவும் வேஸ்ட்டாக போச்சு. இது வந்து மாதுளை, இதில் வந்து இன்னும் பூவே விடல. இது வந்து நாட்டு இது வந்து லெமன் செடி. இந்த லெமன் செடியில் வந்து நான் வாங்கும்போது ஒரே ஒரு காய் இருந்துச்சுங்க, குட்டியோண்டு இருந்துச்சு. இப்போ அந்த காய் வந்து பெருசாயிருக்கு. இந்த செடி வந்து எனக்கு வளர்கிறதுக்கு நியர்லி 2 மந்த்ஸ் கிட்ட ஆச்சு. இன்னும் அந்த காய் வந்து அப்படியே தான் இருக்குது, பெருசு மட்டும்தான் ஆயிருக்கு, இன்னும் நல்லா பெருசாகலை. இதெல்லாம் சுண்டைக்காய் செடி, பச்சை மிளகா, அப்புறம் ஒயிட் கலர் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இது எப்படி டேஸ்ட் இருக்கும்னு தெரில. இது வந்து டர்னிப்பு, சப்போட்டா, தென் மாதுளப்பழ செடி எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்றுமே இல்லைங்க. பூச்சியெல்லாம் பிடிச்சிச்சின்னா நம்ம என்ன பண்ணணும், எறும்பு மருந்து போட்டு விடுங்க.
Yeah.
எறும்பு மருந்து போட்டு விட்டிங்கன்னா அது வந்து எறும்பெல்லாம் செத்து போக சான்ஸ் இருக்குது. நம்மளோட செடியும் நம்ம காப்பாற்றிடலாங்க.
நன்றி.
ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பூச்செடி எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளார வைக்காமல், பார்க்கிங்கில் வைக்காமல் எல்லாத்தையும் கொண்டு போய் மொட்டை மாடியிலையோ இல்லைனா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துலையோ வைக்கணும். நல்லா டைரக்டான சன்லைட்டு கிடைக்கணுங்க. இவ்வளோ தான் இதோட அன்றைக்கி சொல்ல போகிற ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு. சரிங்களா? Thank you for வாட்சிங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த இந்த ரோஸ் வந்து செடியெலாம் வந்து 30 ருபீஸ்க்கு வாங்கினது நர்சரியில். அப்புறம் இந்த பானையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பாட் இருக்குல்ல, அதெல்லாமே பசுமை கார்டனிங்கில் வாங்கினதுங்க. மல்லிகைப்பூ செடியும் அங்கே பசுமை கார்டனிங்கில் தான் வாங்கினேன். அவங்கள்ட்ட பரவாயில்ல, ப்ராடக்ட் நல்லா தான் இருக்குது. டக்கு டக்கு நம்மளுக்கு டெலிவரியும் கிடைக்கிது. அது வரைக்கும் சந்தோஷந்தாங்க. Thank you so much.